Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய இறுதி இரண்டாவது சூரிய கிரகணமானது நடந்தது. இந்த கிரகணம் நடந்தது நேற்று இரவு தாங்க நடந்தது. முடிந்தது வந்து இன்று நற்பகல் வந்து முடிந்தது. சாரி, நற்பகல் கிடையாது, இன்று விடியற் காலையில் முடிந்தது. ஸோ விடியற்காலம் முடிந்த கையோடு இப்போ நாம் எல்லாருமே எழுந்திருப்போம். இப்போ சூரிய கிரகணத்துடைய தாக்கமானது உலகம் முழுமையுமே இருந்திருக்கும். உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகண தாக்கம் வீட்லேயும் நமக்கு இருக்கும். ஸோ அதனால் இப்போ நாம் சூரிய கிரகணம் முடிந்த கையோட இந்த 5 விஷயங்களை இன்று செய்ய மறக்கக்கூடாது. இந்த 5 விஷயங்கள் இன்று ஏன் செய்யணும் அப்படிங்கிறதையும், இந்த 5 விஷயங்கள் செய்யறதுனால நம்ம தோஷம் எப்படி நீங்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சூரிய கிரகணம் முடிந்த கையோடு நாம் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நேற்று நடைபெற்ற இந்த சூரிய கிரகணம் சாதாரண சூரிய கிரகணம் கிடையாது. இந்த ஆண்டில் நடந்த மிகவும் முக்கியமான சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். ஏன்னா நேற்று நடந்த சூரிய கிரகணம் மகாலய அமாவாசையில் நடந்தது. மகாலய அமாவாசை தான் 12 மாதங்களில் வரக்கூடிய மிக சிறிய அமாவாசைன்னு சொல்லப்படுது. அதாவது மிகப்பெரிய அமாவாசை என்று சொல்லப்படுது. இந்த மகாலய அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்கிறது, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது போன்றவையெல்லாம் வந்து செய்யப்பட்டிருக்குது. ஸோ இப்படி நாளை நாள் சிறப்புமிக்க இந்த நாளில் மாலை வேளையில் போக போக கிரகணமானது ஸ்டார்ட் ஆனது. அந்த கிரகணமானது அக்டோபர் 2ஆம் தேதி நேற்றைய தினம் ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் 3ஆம் தேதி இன்று அதிகாலையில் முடிவடைஞ்சிருக்கு. அதனால் கிரகண தோஷமானது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். இதிலிருந்து தப்பிப்பதற்கு தான் இந்த 5 விஷயங்களை செய்ய மறக்காதீங்க என்று சொல்லப்படுது. அது எந்த 5 விஷயங்கள் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒவ்வொருவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அந்த 5 விஷயங்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் நேற்று நடந்ததை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கிரகணம் நடந்ததை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த 5 விஷயங்கள் செய்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அந்த 5 விஷயங்கள் செய்கிறத வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி நேற்று நடந்த சூரிய கிரகணத்தை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல கிரகணத்தை பற்றி தெரியாதவங்க கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணமானது அக்டோபர் 2ஆம் தேதி நேற்று புதன்கிழமை நிகழ்ந்தது. இந்த சூரிய கிரகணம் நேற்று நிகழ்ந்தது எந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு நேரத்தில் தான். சூரிய கிரகணம் சுமார் 6 மணி நேரம் 4 நிமிடங்களாக நடந்து முடிஞ்சது.
மேலும் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அதுவுமா நேற்று நிகழ்ந்திருக்கு. இந்த சூரிய கிரகணம் வந்து சாதாரணமாக இல்லாமல் நெருப்பு வளையம் போல நடந்தது. கிட்டத்தட்ட 6 மணி நேரங்களாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெருப்பு வளைய சூரிய கிரகணம் தான் நடந்தது. இந்த சூரிய கிரகணத்தின் போது நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலய அமாவாசையும் இருந்தது. அதனால் இது ஒரு முக்கியமான கிரகணமாக கருதப்பட்டது. மேலும் இந்த அஸ்வினி அமாவாசை தேதியில் இந்த கிரகணம் நடந்ததுனால அஸ்வினி நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்களுக்கு தோஷமானது ஏற்பட்டிருக்கு. பொதுவாக மத நம்பிக்கைகள் படி சூரிய கிரகணம் எப்போதுமே அமாவாசை நாளில் நிகழும். ஆனால் மகாலய அமாவாசையில் நிகழ்கிறது ரேரு. இந்த டைம் மகாலய அமாவாசையில் நேற்று நடைபெற்றது. அதே போல் சந்திர கிரகணம் எப்போதும் முழுநிலவு நாளில் ஏற்படும். அந்த வகையில் இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் பௌர்ணமி அன்னைக்கு நிகழ்ந்தது. இப்படி இந்த அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணத்தோடு தொடர்புடையதாக இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது. மேலும் இந்த கிரகணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12 மணி நேரத்துக்கு முன்பே சூத காலம் தொடங்குகிறது. மேலும் இந்த 12 மணி நேரத்தில் எந்த சுபகாரியமும் மேற்கொள்ளக்கூடாது. சூத காலத்தில் உணவு தயாரிக்கிறது, உண்றது, வழிபாடு போன்றவற்றை செய்யக்கூடாது. அதே போல் கோவில்களில் கதவுகளானது மூடப்பட்டிருக்கும். இந்நிலையில் சூரிய கிரகணம் நிகழ்ந்ததுக்கு பின்னாடி சூத காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக குறையறதுக்கு ஒரு சில விஷயங்களை செய்யணும். மேலும் சூரிய கிரகணம் முடிந்ததும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக சமஸ்கிருதத்தில் சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை இன்று மறக்காமல் செய்து அனைவரும் இந்த சூரிய கிரகண தோஷத்திலிருந்து தப்பிக்குங்க, அதாவது தப்பித்து கொள்ளுங்க. இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் 2 நேற்று இரவு 9:13 மணிக்கு நிகழ்ந்தது. இந்த சூரிய கிரகணம் அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று அதிகாலை 3:17 மணிக்கு முடிவடைந்திருக்கு. இந்த சூரிய கிரகணத்துடைய மொத்த கால அளவு 6 மணி நேரம் 4 நிமிடங்களாக இருந்தது. மேலும் எந்த இடங்கள்லாம் இந்த சூரிய கிரகணம் நேற்று தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Chile, Argentina, Brazil, Mexico, Uruguay, Peru, New Zealand, Fiji, Ecuador, Antarctica, Tonga, America, Paraguay போன்ற இடங்களில் இந்த சூரிய கிரகணம் நேற்று நடந்தது தெரிஞ்சிருக்கு. இருப்பினும் சிலி மற்றும் அர்ஜென்டினாவில் முழு சூரிய கிரகணத்தை பார்க்க முடிஞ்சுது. அதனுடைய வீடியோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க கண்டிப்பாக ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். மேலும் இப்போ இந்த சூத காலம் வந்து எப்போ வரைக்கும் இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த சூரிய கிரகணம் வந்து இப்போ நடந்தது இந்தியாவில் காண முடியாது.
இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் சூதகாலம் 12 மணி நேரத்துக்கு முன்பாகவே தொடங்கி இருக்கும், 12 மணி நேரத்துக்கு பின்பாகவும் இருக்கும். சூதகாலம் என்பது கிரகணத்திற்கு முன்னும் பின்னும் அனுசரிக்கப்படக்கூடிய அசுப காலமாகும். ஸோ இப்போ 12 மணி நேரத்துக்கு மேலாகவே சூதகாலம் இருந்துட்டுருக்கு. இந்த சூத காலத்திலிருந்து தப்பிப்பதற்கு தான் இன்று சூரிய கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய 5 விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அந்த 5 விஷயங்கள் என்ன, அதை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது அதை சூத காலத்திலேருந்து தப்பித்து நம்ம வாழ்க்கையை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற 5 விஷயங்களை ஷேர் பண்ணுற, தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் இன்று முடிந்ததுக்கு பின்னாடி இப்போ நாம் கங்கை நீரால் பூஜை அறையோடு வீடு முழுவதையும் சுத்தம் செய்யணும். கங்கை நீருங்கிறது புனித நீர். இருக்கிறதுலே பயங்கரமான நீர்னா அது கங்கை நீர். இந்த கங்கை நீர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஈஸியாக வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கங்கை நீர் இருக்கிறவங்க கங்கை நீரை லைட்டாக நாம் சுத்தமான தண்ணீரில் ஊற்றி அதை ஃபுல்லாக கங்கை நீராக மாற்றி அதை வீடு ஃபுல்லாக வந்து சுத்தப்படுத்தணும். பூஜாரையை வந்து சுத்தப்படுத்தணும், நம்மளும் வந்து குளிக்கணும். ஸோ கங்கை நீரால் இதை நீங்கள் இன்றைய நாள் செய்யும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் பிடித்த தோசை நீங்கும். கங்கை நீர் உங்ககிட்ட இல்லைங்கிறவங்க, கங்கை நீர் இல்லாமல் இருக்கிறவங்க நீங்கள் சுத்தமான தண்ணீரில் கல்லுப்பு சிறிதளவு துளசி வந்து சேர்த்துக்குங்க. இதை சேர்த்திங்கன்னா அந்த நீர் கங்கை நீராக மாறுவதாக சமம். அதனால் இன்று நீங்கள் கண்டிப்பாக கிரகணம் முடிந்த பின்னாடி நீங்கள் கங்கை நீர் இல்லைனாலும் கங்கை நீரை உருவாக்கி சுத்தம் செய்யணும். அதன் பிறகு குடும்ப உறுப்பினர்கள், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் குளித்து விடணும். அதாவது கங்கை நீரை கொண்டு குளித்து விடணும். சுத்தமான ஆடைகளை வந்து அணிய வேண்டும். அத்தோடு பழைய துணிகள் வந்து அவுத்து போட்டிருப்பீங்களா, அதை அப்பயே சுத்தம் செய்திடணும். அதை அப்படியே வந்து துவைக்காமல் இருக்கக்கூடாது. இன்று ரெண்டாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். அப்புறம் இன்று சூரிய கிரகணம் முடிந்துருச்சுல, இதுக்கப்புறம் பூஜையில் உள்ள தெய்வங்களை குளிப்பாட்டி புது ஆடையை மாற்ற வேண்டும். அவர்களை வணங்கி இன்று அன்னதானம் வந்து செய்யணும். ஆரத்தி வந்து அவங்களுக்கு எடுக்கணும். அப்போது ஒலிக்கக்கூடிய மணி சத்தம் கிரகணத்தின் எதிர்மறை விளைவை நீக்கும். அதனால் இன்று பூஜை செய்யும்போது வீட்டில் மணி சத்தம் வந்து நல்லா நிறையாவே வந்து கேட்கணும். ஸோ இது மூன்றாவதாக நீங்கள் இன்று ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். அப்புறம் நான்காவதாக வழிபாடு செய்ததுக்கு பிறகு கோதுமை, சிவப்பு ஆடைகள், சிவப்பு பழங்கள், சிவப்பு மலர்கள் போன்றவற்றை தானம் செய்ய வேண்டும். ஏனெனில் இவை அனைத்தும் சூரிய பகவானோடு தொடர்புடையவை. சந்திர கிரகணத்தின் போது அரிசி மற்றும் வெள்ளை பொருட்களை தானம் செய்யணும்ல, அது போல் சூரிய கிரகணத்தில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தானம் செய்யணும். கோதுமை, சிவப்பாடை, சிவப்பு பழங்கள், சிவப்பு மலர்கள் போன்றவற்றை தானம் செய்யணும். நீங்கள் உங்களோட சக்திக்கேற்ப நீங்கள் வந்து இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கிறத இன்று தானம் செய்யணும். இது நான்காவதாக செய்ய வேண்டிய விஷயம். அப்புறம் ஐந்தாவதாக இன்று கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி உணவு சமைக்க வேண்டும். உணவு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு அதை சாப்பிட வேண்டும். அதில் துளசி இலைகளை சேர்த்து கொள்ளுங்க.
கர்ப்பிணி பெண்கள் கூட உங்கள் குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காக செய்த ஜோதிட நடவடிக்கைகள் வீட்டுக்கு வெளியே வைக்க வேண்டும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காக நீங்கள் செய்த எல்லா விஷயங்களையும் இப்போ வந்து தலையோட தண்ணி ஊற்றிட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையை வந்து பண்ணணும். அதை தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இன்று கிரகணம் முடிந்த கையோட இந்த 5 விஷயங்களை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் ஃபாலோ பண்ணணும். மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னது போல் அந்த குளிக்கிறதுல வந்து நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். கங்கை நீருங்கிறது புனித நீர், அதை கொண்டு குளிக்க பாருங்கள். கங்கை நீர் இல்லைன்னா அந்த தண்ணீரில் கல்லுப்பு துளசியை போட்டு அதை புனித நீராக மாற்றிக்குங்க. ஸோ இதை இன்று பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிரகணத்தினால் ஏற்பட்ட தோஷங்கள் வந்து நீங்கும். ஸோ மறக்காமல் ஒவ்வொருவரும் இன்று இதை ஃபாலோ பண்ணணும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கிரகணம் முடிந்த கையோடு செய்ய வேண்டிய 5 விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணது அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் நம்பிக்கையோடு இருக்கிறவங்க இதை பார்த்தாங்கன்னா அவங்களும் இதை ஃபாலோ பண்ணி பயனடைவாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.